அனைவருக்கும் வணக்கம். இறையகத்திற்கு வந்துள்ள அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. இன்று நாம் காண இருப்பது பரிவர்த்தனை யோகம் பற்றிய தலைப்பு தான். அந்த தலைப்புக்கு போகிறதுக்கு முன்னாடி இது ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, அதனால் இந்த பரிவர்த்தனை யோகத்தை பற்றி சொல்கின்றேன். இதில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ரெண்டு விஷயம் இருக்குது. இந்த ராசி கட்டம் உங்களுக்கு பேசிக்காக தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி ராசி கட்டம் ஆரம்பிப்பது மேஷம் முதல் மீனம், இது தெரியும். அதே மாதிரி மேஷம் இங்கே தான் எழுதணும். இதுதான் ஒன்றாம் வீடு, 1 அப்படின்னு நம்ம குறிப்பிடுவதும் சரி, ஒன்றாம் வீடுன்னு சொன்னாலும் இதுதான். இது போல் 1 2 3 4ன்னு 12 வரைக்கும் எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா, ஒன்றாம் வீட்டின் அதிபதி செவ்வாய். இதை அதிபதின்னு சொல்லலாம். ஆட்சி வீடு, அதாவது மேஷம்தான் செவ்வாயினுடைய ஆட்சி வீடு. சில பேர் வந்து மேஷ வீட்டில் செவ்வாய் அப்படின்னாலும் இதுதான், ஒன்றாம் வீட்டில் செவ்வாயின்னு சொன்னாலும் இதுதான். ஸோ ஒன்றாம் வீட்டின் அதிபதி செவ்வாய், இரண்டாம் வீட்டின் அதிபதி சுக்கிரன், இந்த போல் போய்கிட்டே இருக்கும். ஸோ இந்த ரெண்டு பேசிக்கான விஷயங்களையும் தெரிஞ்சுக்கோங்க. ஒன்று வந்து மேஷம் முதல் ரிஷபம் 12 ராசிகளும் எப்படி கட்டத்தில் அடைத்து இருக்கிறோம், அதோடைய வரிசை எண் என்ன, ஒவ்வொரு நம்பருக்கு ஒவ்வொரு எண்ணிற்குரிய அதிபதி யாரு அல்லது ராசிக்குரிய அதிபதி யாருன்னு தெரிஞ்சு வச்சுக்கணும். பரிவர்த்தனை யோகம் அப்படின்னா என்னன்னா, இப்போ ஒரு உதாரணத்திற்கு சொல்கின்றேன். இந்த ஒன்றாம் வீட்டின் அதிபதியும் நான்காம் வீட்டின் அதிபதியும் இடம் மாறி அமர்வு. அதாவது 1ல செவ்வாய் இருக்கணும், ஆனால் அந்த 1ல செவ்வாய்க்கு பதிலாக சந்திரன் இருப்பது. அதே போல 4 சந்திரனுக்கு பதிலாக செவ்வாய். அதாவது உங்கள் ஜாதகத்தில், உதாரணத்துக்கு உங்கள் ஜாதகத்திலேயே யாரோ ஒருத்தருடைய ஜாதகத்தில் இந்த ஒன்றாம் வீட்டில் சந்திரனும் நான்காம் வீட்டில் வந்து செவ்வாயும் இருந்தால் அது வந்து ஒரு பரிவர்த்தனை யோக ஜாதகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பார்க்க போனால் இந்த மாதிரி நிறைய இருக்குது. 1 4 தான் ஆகணும்னு இல்லை, 1 2 ஆகலாம், 2 3 ஆகலாம், 2 4 ஆகலாம், இல்லை 4 10 ஆகலாம். இது போல் நிறைய அதாவது நிறைய காம்பினேஷன்ஸ். இது சுருக்கமாக சொல்லணும்னா இங்கிலீஷில் இன்டர்சேஞ்ச் ஆஃப் பிளேசஸ்ன்னு ஹவுசஸ்ன்னு சொல்லிக்கலாம். இன்டர்சேஞ்ச் ஆஃப் ஹவுசஸ் இல்லை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறது. நம்ம சின்ன பிள்ளைலாம் சொல்லியிருப்போம் இல்லையா, இன்னைக்கு ஒரு நாள் நீ இடத்துல உட்காரு, நான் உன் இடத்துல உட்காடுறேன் அப்படின்னு ரெண்டு கிரகங்களுக்குள்ள தங்களுக்குள் இடம் மாறி அமர்வது தான் வந்து பரிவர்த்தனை யோகம் அப்படின்னு சொல்றது. இந்த பரிவர்த்தனை யோகம் வந்து 3 பிரிவுகளாக பிரிக்கப்படுகின்றது. முக்கியமாக 3 பிரிவுகள். அது போக இன்னும் நிறைய சொல்றாங்க, அதையும் நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது ஒரு 4 வீடுகள், அதாவது ஒரு 2 டைப் ஆஃப் வீடுகள் சொல்றேன். அதாவது கேந்திர வீடு அப்படின்னா 1 4 7 10 இதெல்லாம் வந்து கேந்திர வீடு. அதே போல் திரிகோண வீடு அப்படின்னா 1 5 மற்றும் 9, இது வந்து திரிகோண வீடுன்னு சொல்லுவாங்க. இதுக்குள்ள பரிவர்த்தனை நடந்தால் நல்லதுன்னு சில பேர் சுருக்கமாக சொல்கிறதுக்காண்டி கேந்திர வீடு திரிகோண வீடுன்னு சொல்லுவாங்க. நான் உங்களுக்கு விரிவாகவே தெளிவாகவே சொல்கின்றேன். இதில் வந்து முதல் பரிவர்த்தனை வந்து என்னன்னு பார்த்தோம்னா மகா பரிவர்த்தனை.
மகா பரிவர்த்தனை அப்படின்னா என்னென்னா, இந்த 1 2 4 5 7 9 10 11 இதுலேயே கேந்திர வீடும் வந்துடும், திரிகோண வீடும் வந்துடும், அதே போல் சுப வீடுகளான 2 10 வந்துடும். ஸோ இதுக்குள்ளேயே பரிவர்த்தனை ஆனால் உங்களுக்கு வந்து அதாவது 1ஆம் வீடும் 2ஆம் வீடும் மாறி மாறி அந்த அதிபதிகள் மாறி மாறி அமர்ந்திருந்திருந்தால் அது உங்களுக்கு மகா பரிவர்த்தனை யோகத்தை கொடுக்கும். மகா பரிவர்த்தனைனா நல்ல அதி பயங்கரமான யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த நம்பருக்குள்ள பரிவர்த்தனை. ஆனால் இதில் எப்படி நம்ம 28, இது வந்து 28 வகையான பரிவர்த்தனை நடக்கும். அது எப்படின்னா 1லேருந்து 2, 1 to 4, 1 to 5 அப்படி பார்க்கும் பொழுது என்ன ஆகும்னா, இந்த 1 வச்சுக்கிட்டு மீதி எத்தனை இருக்குது, 7 எண்கள் இருக்குது. இந்த 7க்குள்ளேயும் இந்த இது போகும். அப்போ வந்து இது எத்தனை யோகம், எத்தனை பரிவர்த்தனை ஆகும்? ஒன்றையும் மற்ற கிரகங்களையும் வைத்தா 7. அதே போல் இது 6, 2 4 2 5 2 7 2 9 2 10, 7 6 5 4 3 2 1 இதெல்லாம் கூட்டினீங்கன்னா 28 வகையான பரிவர்த்தனை வரும். இது போல் 28 வகையில் ஏதேனும் ஒரு வகையான பரிவர்த்தனை வந்தாலே உங்களுக்கு வந்து என்ன வந்துரும்னா அதிபயங்கரமான யோகம். அது எப்படி, அது என்ன அதிபயங்கரமான யோகம்னா, அதாவது உங்களுக்கு எல்லாமே ரெடியாக இருக்கும், செட்டப் எல்லாம் ரெடியாக இருக்கும், நீங்கள் போய் உட்கார்றது தான் பாக்கி. நீங்கள் உட்காந்துட்டிங்கனாலே உங்களுக்கு வரக்கூடிய எல்லாமே வெற்றிகளை கொண்டு வந்து தரும். இதுக்கு உதாரணம் என்ன சொல்லலாம்னா, அரசருடைய மகனாக பிறப்பது. அதாவது சிலர் உதாரணத்துக்கு சொல்கின்றேன், அவங்களுக்கும் வந்து பழைய கஷ்டங்கள், போர் அந்த மாதிரி கஷ்டம்லாம் வரும். நம்ம ராஜபோக வாழ்க்கைக்கு உதாரணம்னா அரசரை போன்ற வாழ்க்கை அப்படின்னு தான் நம்ம சொல்வோம். சிலர் வந்து சொல்வாங்க இல்லையா, அவனுக்கு எங்கேயோ மச்சம் இருக்குது, எல்லாமே கரெக்டாக அமைப்பாக அவனுக்கு அமைஞ்சிருக்கு, கரெக்டாக எல்லாமே அவனுக்கு நடக்குது, ஒரு சொதப்பலும் இல்லாமல், அதாவது ஸ்டார்டிங் ட்ரபுளோ எண்டிங் ட்ரபுளோ நடுவில் ட்ரபுளோ இல்லாமல் ஸ்டார்டிங்கில் போய் நீங்கள் உட்கார தான் செய்யணும். உங்களுக்கு வரிசையாக வந்து யோகங்கள் உங்களை தேடி வரும். யோகங்களோ வெற்றிகளோ நீங்கள் லைட்டாக முயற்சி பண்ணாலே போதும், எல்லாம் உங்களுக்கு வந்து அடையும். அதுதான் இதே வந்து இந்த பரிவர்த்தனை வந்து மகா பரிவர்த்தனைன்னு சொல்வோம். அடுத்து வந்து ககல பரிவர்த்தனை அல்லது கல பரிவர்த்தனைன்னு சொல்லுவாங்க. இது என்னன்னா, இந்த 1 2 4 5 7 9 10 11க்குள்ள இந்த 3ஆம் அதிபதி வந்து 3 1 3 2 3 4 இது போல் 8 வகையான பரிவர்த்தனை செய்தால் இது வந்து கல பரிவர்த்தனை. இங்கே வந்து யோகம் எப்படி கிடைக்கும்னா கலவையாக கிடைக்கும். நீங்கள் முயற்சி செய்து போராடி வெற்றி பெறுவீர்கள். அதாவது முயற்சி, போராட்டம், அதுக்கப்புறம் வெற்றி கிடைக்கும். ஒரு வெற்றி கிடைப்பதற்கு நீங்கள் அதிகமான போராட்டங்கள் அல்லது அதிகமான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டால் கண்டிப்பாக வெற்றி உங்களுக்கு கிடைத்தே ஆகும், கிடைக்கும். அதுதான் இந்த கல பரிவர்த்தனை, ககல பரிவர்த்தனை. இப்போ அடுத்து வந்து தைன்ய பரிவர்த்தனைன்னு சொல்லுவோம். தைன்ய பரிவர்த்தனை அப்படின்னா என்னென்னா, இந்த 1 2 4 5 7 9 10 11க்குள்ள இந்த 6 8 12, இந்த 6 வந்து 1ஓடையோ 6 வந்து 4ஓடையோ இல்லை 8 வந்து 5ஓடையோ பரிவர்த்தனை ஆயிருந்தால் அது வந்து தைன்ய பரிவர்த்தனை அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்படின்னா போராட்டம், அதாவது போராடிக்கிட்டே தான் இருக்க வேண்டும். அதாவது ஒரு சின்ன நல்லது நடக்கணும்னா கூட உங்களுக்கு பெரும் முயற்சிக்கு அப்புறம் பெரும் போராட்டத்துக்கு அப்புறம் தான் கிடைக்கும். அப்போ அதாவது சிலருக்கு வந்து இந்த மாதிரியும் கிடைக்கும். அதாவது ஸ்டார்டிங் வந்து எல்லாமே அமையிற மாதிரி வரும். நம்ம கிட்டக்க போகும்பொழுது அதை செயல்படுத்தணும்னு போகும்போது சொதப்பி விட்டுரும். நமக்கு ஏதாவது உடம்பு முடியாமல் போயிடும், இல்லை வேறு ஏதேனும் பண முடக்கமோ ஏதோ பண தடையோ காரிய தடையோ வந்து நின்றுடும். அப்படி இருக்கக்கூடிய அமைப்பு தான். இதில் முக்கியமாக என்னென்னா ஒரு முன்னேற்ற தடை வரும், ஆரோக்கிய தடை வரும், வழக்குகள் உண்டாகும். இதெல்லாம் வந்து இந்த தைன்ய பரிவர்த்தனை இருந்தால் நடக்கும். ஆனாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். கடவுள் மீது பாரத்தை போட்டுவிட்டு நீங்கள் முயற்சி செய்து கொண்டே இருக்க இருக்க உங்களுக்கு நன்மைகள் வந்து உண்டாகி கொண்டே இருக்கும். அடுத்து வந்து விபரீத பரிவர்த்தனை. அது என்னன்னு பார்த்தோம்னா இந்த 6 8 12 இது வந்து பொதுவாக அசுபமான இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 6 8 12 தங்களுக்குள் 6ம் 8ம் மாறிக்கிறது, 8 12ம் மாறிக்கிறது. இந்த மாதிரி மாறிக்கொண்டால் அது வந்து விபரீத பரிவர்த்தனை. அதாவது எது நடந்தாலும் விபரீதமாக, அதாவது அது அளவுக்கு அதிகமாக கிடைக்கும். சில பேருக்கு வந்து ஸ்டார்டிங்கில் போராட்டமாக இருக்கும், திடீர்னு நடுவில் ராஜயோகம் கிட்டும், நல்ல பணம் இருக்கும், நல்ல வசதி வந்துடும். ஆனால் எண்டில் வந்து என்ன ஆயிரும்னா சரிந்துடும். அது என்னன்னு சொல்கிறதுனா, இப்போ நீங்கள் போராடி ஒரு வெற்றியை பார்த்துருப்பீங்க, காசு பணம் எல்லாம் உங்களுக்கு கிடச்சிருக்கும். அது வந்து நீங்கள் எல்லாம் அனுபவித்திருப்பீங்க. கடைசி காலகட்டத்தில் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளுடைய சார்ஜஸ் எல்லாம் நம்ம பிள்ளைங்களுக்கு, நம்ம அதாவது பிள்ளைங்களை வந்து டேக் ஓவர் பண்ண விட்டுருவோம். இப்போ ஒரு தொழில் தொடங்குறீங்க, போராடி ரொம்ப போராடி திடீர்னு ஒரு அதிர்ஷ்டத்துலேயோ ஏதோ ஒரு இதில் உங்களை கை தூக்கி விடுது. அந்த தொழிலில் நீங்கள் வெற்றி பெற்று முன்னேறி கொண்டே இருக்கீங்க, நல்லா போயிட்டுருக்கும். உங்கள் பசங்க தலையெடுக்கும் போது, அதாவது நீங்கள் உங்கள் காலகட்டத்திலேயே அந்த தொழில் வந்து சரிவு அடைவதை நீங்கள் பார்க்கலாம். பசங்க வந்து தொழிலுக்குள்ளே வரும்பொழுது என்ன பண்ணுது, அதாவது தொழிலை செய்ய தெரியாமல் செய்து தோற்பது, அதாவது தோல்வியை கொண்டு வருவது அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கலாம். ஸோ அதற்காக இதெல்லாம் வந்து இதை நீங்கள் நம்பிக்கொண்டு நமக்கு இப்படி தான் அப்படின்னு நீங்கள் நினைத்து கொண்டு செய்தால் அது அப்படி தான் ஆகும். நமக்கு எதுவும் நடக்காது, நமக்கு கடவுள் துணை இருப்பார். அதுக்காண்டி உங்களுடைய பிள்ளைகளுக்கும் நீங்கள் இப்போவே வந்து அந்த தொழிலுக்கான ரகசியங்களையும் நுணுக்கங்களையும் நீங்கள் கற்றுக் கொடுத்து விடுங்கள். ஓரளவு ரொம்ப பாதிப்பு இல்லாட்டினாலும் ஓரளவு பாதிப்புகளை குறைக்க முடியும். அதுதான் என்னுடைய கருத்து. ஜாதகம் வந்து உங்களை பயமுறுத்துறதுக்கு இல்லை, வரக்கூடியதை நம்ம முன்னக்கூடியே தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதற்கான முயற்சிகளையும் நம்ம மேற்கொண்டு ஓரளவுக்கு பாசிட்டிவாக கொண்டு போகிறதுக்கு தான் இந்த ஜாதகம் பார்ப்பது. நன்றி, வணக்கம். இதற்கப்புறம் வந்து நான் இன்னும் நிறைய நிறைய பரிவர்த்தனை சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இதில் வந்து சுபர், அதாவது சுபர் கிரகம்னு ஒன்று இருக்குது. அதாவது சுபர் கிரகம் எது எதுன்னு பார்த்தோம்னா சுபர் கிரகம் சுப கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அசுப கிரகம்னு சொல்லுவாங்க. சுப கிரகம் எது எதுன்னு பார்த்தோம்னா அதாவது குரு, சுக்கிரன், அதாவது புதன் வந்து சுபர்னு சொல்லுவாங்க. அந்த புதன் வந்து எப்போ சுபராக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, தீய கிரகங்களுடன் சேராத புதன் வந்து சுபமான கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் வளர்பிறை சந்திரன், தேய்பிறை சந்திரன் வந்து அசுப கிரகம். அதே மாதிரி தீய கிரகங்களுடன் சேர்ந்த புதன் வந்து அசுப கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது போக மீதி இருக்கக்கூடிய செவ்வாய், சூரியன் மற்றும் ராகு, கேது, சந்திரன், தேய்பிறை சந்திரன் இதெல்லாமே அசுப கிரகம் அல்லது பாவ கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ சுபர் கிரகமும் சுபர் கிரகமும் பரிவர்த்தனை நடந்தால் அது ரொம்ப பெரிய ராஜயோகத்தை உங்களுக்கு உண்டு பண்ணும். அதே போல் ஒரு சுபரும் அசுபரும் சேர்ந்தா என்ன ஆகும்னா, அந்த சுபருக்குரிய பலன்களை அது குறைத்து விடும். அதுவும் ஒரு யோகம்தான். பட் அந்த சுப கிரகத்தினுடைய தன்மையை அதை வந்து குறைத்து விடும், வேறு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி பாவகிரகமும் பாவகிரகமும் பரிவர்த்தனை ஆனாலும் உங்களுக்கு வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது, யோகங்கள் வந்து குறைந்து விடும். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. இது வந்து யோகங்கள் தான் குறைக்குமே ஒழிய உங்களுடைய உழைப்பு முயற்சியை தொடர்ந்து நீங்கள் செய்து கொண்டே வந்தால் அந்த முயற்சிக்கு உங்களுக்குரிய நற்பலன்கள் உண்டாகும். இது உண்மை. நன்றி, வணக்கம். இது போன்ற இணைய பதிவுகளை பெறுவதற்கு இன்றைய இரவத்திற்கு உங்களை பதிவு செய்து கொள்ளுங்கள்.